மீன்துள்ளி விவசாயி நேயர்களுக்கு வணக்கம். மாடலா மானமா இன்று பார்க்கிறோம். கடந்த மாத பாராளுமன்ற தேர்தல் முடிந்த உடனேயே ஒன்றிய அரசின் அறிக்கையிலிருந்து நாம் எல்லோரும் மிக்க மகிழ்ச்சி அடைகிற அளவில் ஒரு அறிக்கை வந்திருக்கிறது. அதை மெத்த நாம் பாராட்ட வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் பாரதிய ஜனதா தலைமையிலான ஐயா மோடி அவர்கள் பிரதமராக உடனேயே முதல் கூட்டத்தொடர் நடைபெற்றது. அந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரில் தமிழ்நாட்டுடைய மிக பெரும் பேர் அறிஞர்கள், பெரும் புரட்சியாளர்கள், பாராளுமன்ற மா மேதைகள் எல்லாம் தமிழ்நாட்டில் நடக்கிற மக்களின் அநீதிகளை, தமிழ்நாட்டில் நடக்கிற மக்களின் அவலங்களை, பேர் அழிவுகளை, படுகொலைகளை, சாராய சாவுகளை, மரணங்களை எல்லாம் பாராளுமன்றத்தில் முழங்கி, பாராளுமன்றத்தை முடக்கி தமிழ்நாட்டிற்கு ஒரு புதிய சட்டத்தை, தமிழ்நாட்டிற்கு மக்களுக்கு தேவையான அடிப்படையான புதிய சட்டங்களை எல்லாம் ஏற்றும் அளவுக்கு மிகப்பெரிய அர்ப்பணிப்பான வேலையை செய்திருக்கிறார்கள். அதை நாம் பார்க்க போகிறோம். என்னவென்றால், இந்த 40 பாராளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ்நாட்டில், இந்தியாவில் எந்த மாநிலத்தில் வேண்டுமானாலும் சாராய கடை நடத்திக் கொள்ளுங்கள், ஆனால் தமிழ்நாட்டில் எங்களுக்கு வேண்டாம் என்று தமிழ்நாட்டிற்கு விலக்கு கேட்டு மிகப்பெரிய போராட்டம் செய்து, ஆர்ப்பாட்டம் செய்து பாராளுமன்றத்தை முடக்கி தமிழ்நாட்டிற்கு மது விலக்கு பெற்றிருக்கிறார்கள் என்றால் அது இல்லை. தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் சாராயம், கள்ளச்சாராயம், கஞ்சா போன்ற போதை வஸ்துக்கள் எல்லாம் எல்லா இடங்களிலும் தாராளமாக புழங்குகிறது. அதை தடுப்பதற்கு உடனடியாக ஒரு புதிய சட்டத்தை இயற்றி, சட்டம் எத்தனை புதிய சட்டம் போட்டாலும் அதான் நடக்க போகிறது. ஆனால் அங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்களுக்கு, இளைஞர் பெருமக்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை, புதிய சிந்தனைகளை ஏற்படுத்துவதற்கு பாராளுமன்றத்தில் பேசினார்கள் என்றால் அதுவும் இல்லை. இல்லை, தினந்தோறும் விபத்துக்கள் நடக்கிறதே, இந்த விபத்துக்களை நடப்பதற்காக சாலைகளை சீர் செய்வது, செப்பனிடுவது, அந்த சாலை விதிமுறைகளை சீர் செய்வது, சரி செய்வது என்று பேசினார்கள் என்றால் அதுவும் இல்லை. பிறகு என்ன செய்தார்கள் என்றால், என்ன அளப்பரிய ஒரு சட்டத்தை தீர்மானமிட்டார்கள், என்ன பாராளுமன்றத்தில் நடந்தது, தமிழ்நாட்டிற்கு விரைவில் நடக்கக்கூடியது என்ன என்றால், முத்தமிழ் அறிஞர் முன்னாள் முதல்வர் ஐயா கலைஞர் அவருடைய நினைவேந்தலாக 100 ரூபாய் நாணயத்தை ஒன்றிய அரசு அறிவிப்பதாக அறிவித்திருக்கிறது. ஐயா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நினைவாக 100 ரூபாய் நாணயத்தை அறிவித்தது என்பது கலைஞர் 100 ஆண்டுகள் ஆனது என்பதை நினைவுபடுத்துவதற்காக அதற்காக அறிவிக்கப்படுகிறது. சரி, பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் மக்கள் தினந்தோறும் அவதிப்படுகிற, மக்கள் கோரிக்கை வைக்கிற, மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற எந்த ஒன்றையும் செவிமடுக்காத இந்த அரசுகள், சட்டமன்றமோ பாராளுமன்றமோ, கலைஞர் அவர்களுக்கு 100 ரூபாய் நினைவு நாணயம் வெளியிட வேண்டும் என்று யார் கோரிக்கை வைத்தது? எப்போது கோரிக்கை வைத்தார்கள்? எத்தனை ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது? என்ன சம்பவத்தால் உடனடியாக அரசு இதை திட்டமிட்டு செய்துகிறது? இது எவ்வளவு பெரியான கேடுகான இழிநிலைன்னு பாருங்க. 100 ரூபாய் நாணயத்தை ஐயா கலைஞர் நினைவாக அதில் தமிழ் வெல்லும் என்று பெயரிட்டு விடுவது, தமிழ் வெல்லாது தமிழை கொன்றவர் என்று பொறிங்க. இந்த 100 ரூபாய் நாணயத்தில் என்ன செய்யணும்? தமிழ் கொல்லும் என்று நீங்க அறிவிக்கணும். அந்த 100 ரூபாய் சாராய கடைக்கு அங்கதான் புழங்கும். அந்த 100 ரூபாய் என்பது தமிழ்நாட்டில் தீண்டத்தகாத, மக்கள் தொடக்கூடியாத, அருவருப்பாக பார்க்கக்கூடிய நாணயமாக மாறும். முத்தமிழ் அமரிய கலைஞர் அவர்கள் செய்தார்கின்ற என்ன செய்தாருங்க? நீ அவருக்கு 100 ரூபாய் நினைவு நாணயம் செய்ய போறீங்க. எத்தனை கேடு கெட்ட இழிநிலை இது. மக்கள் தினந்தோறும் அவதிப்படுகிற பொழுது அவருடைய கோரிக்கையை போது போராட்டங்களை செவிமடுக்காது, திட்டங்களை நிராகரித்து வெறும் 1000 ரூபாய்க்கும் 500 ரூபாய்க்கும் மக்களை திண்டாட வைத்து, நீங்க நல்லா பாருங்க, தினந்தோறும் குடித்து சாகிற சகோதரிகள் தாலி இழுக்கிற நேரத்தில் அவர்கள் அதுக்கு எதிராக போராடிவிடக் கூடாது, கேள்வி கேட்கிறார் என்பதால் உடனே மாதம் 1000 ரூபாய். அவர்கள் அந்த குடியால் பாதிக்கப்பட்டவர்கள் கோபம் கொள்ளக்கூடாது என்பதற்காக இலவச பேருந்து. இவன் என்ன சொல்றாங்கன்னா, குடியால் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்கள் இறந்தவர்கள், அதற்கு திராவிடத்திற்கும் சம்பந்தம் இல்லை, அதற்கும் அரசுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் 1000 ரூபாய் வழங்குவது திராவிடத்தின் எழுச்சி மிக்க திட்டம், அது அரசின் திட்டம். இலவச பேருந்து விடுவது என்பது அது அரசின் திட்டம், அரசின் கொள்கை முடிவு, அரசினுடைய போற்றுதலுக்குரியது. ஆனால் அந்த சாவு என்பது, இழிநிலை என்பது அரசுக்கு பொறுப்பு இல்லைன்னா எப்படி? இதை நம்ம பழைய திமுக நண்பர்களோடு பேசும்போது பாருங்க, அவ்வளவு அற்பமா பேசுவாங்க. அது வந்து மக்களா தெரிஞ்சு கொள்ளணும், மக்களிடத்தில் நாம் விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். மக்களிடத்தில் சென்று குடிக்காதீங்க, குடிக்க கூடாது என்று அவரிடத்தில் மக்களிடம் பிரச்சாரம் செய்து கொஞ்சம் கொஞ்சமாக மது விற்பனையை குறைக்கணும். சரி, மக்களிடத்தில் சென்று கிட்டத்தட்ட 138 கோடி மக்களிடத்தில் சென்று நாம் போய் பிரச்சாரமே செய்து கொள்வோம். ஒரு தனி மனிதர் பிரச்சாரம் செய்து ஒரு மீட்டர் எடுத்துடலாம். எத்தனை நாளைக்கு? ஒரு நாள் குடிக்காம இருக்கலாம், 2 நாள் குடிக்காம இருக்கலாம், வருடம் முழுமைக்கும் குடிக்கிறவர் பின்னாலே அலைய முடியுமா? சரி, அப்படி அலைந்தால் கூட அரசு என்ன செய்கிறது? இன்று குடிக்காதவனை நாளைக்கு குடிப்பதற்காக திட்டத்தை வைத்திருக்கிறது. இன்று குடிக்காதவன் நாளை குடிப்பான், நாளை குடிக்காதவன் நாளை மறுநாள் குடிக்க போறான். அதுக்கான திட்டத்தை அரசு வைக்கிறது. அப்போ இந்த விழிப்புணர்வும் இந்த பிரச்சாரமும் யாருக்கு முதல்ல செய்யணும்? அடித்தட்டு மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களை விட இந்த அரசுக்குத்தான் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியிருக்குது. இந்த அரசுக்குத்தான் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது, அரசுக்குத்தான் பாதிப்பை சொல்ல வேண்டியிருக்கிறது, விழிப்புணர்வை சொல்ல வேண்டியிருக்கிறது, பிரச்சாரம் செய்ய வேண்டியிருக்கிறது. மக்களுக்கு அந்த பிரச்சாரம் பயன்படுகிறது. இன்று குடிக்கலாம்னா நாளை குடிக்க போறது இல்ல, ஒருத்தர் குடிக்கலாம் இன்னொருத்தர் குடிக்க போறாரு. ஆனா இவன் ஒட்டுமொத்தத்தை இயக்கக்கூடியது அரசு, இந்த அரசு துறை. இந்த அரசு துறைக்கு பிரச்சாரம் யார் செய்வா?
இந்த அரசு துறை தான் இதை கவனத்தில் எடுக்கணும். அதை சொல்லும் போது மக்கள்கிட்ட வந்து நம்ம பிரச்சாரம் செய்யணும். ஏன்னா இப்ப இந்த 100 ரூபாய் விடயத்தில் உடனடியாக அரசு என்ன செய்தார் என்று நீங்கள் அறிவிக்கிறது. இந்த மண்ணிலே ஆக சிறந்த எமது முன்னோர்கள், அரும்பெரும் பாட்டன்கள், மொழி வல்லுநர்கள், பேர் அறிஞர்களா இருக்கிற பொழுது அவர்களுக்கு இல்லாத சிறப்பு கலைஞருக்கு என்ன வந்தது? இந்த மண்ணில எத்தனை மொழி அறிஞர்கள் இருந்தாங்க? மறைமலை அடிகள் இருந்து, மாப்போசிலிருந்து, தேவநேய பாவாணரிலிருந்து இவர்களுக்கு இல்லாத சிறப்பு. சமீபத்தில் கூட எங்கள் ஐயா கடல் ஆய்வாளர் அவரு கூட நினைவு இரவிரங்கள் செய்யாத அரசு கலைஞர் பெயருக்கு கலைஞர் பெயரிலிருந்து 100 ரூபாய் அனுப்புவது என்பது மிக சாபக்கேடானது. இது ஏற்கக்கூடியது. நீங்கள் திராவிடத்தையும் நான் என்ன சொல்லி கொண்டிருக்கேன், திராவிடமும் ஆரியமும் ஒண்ணு, கை கோர்த்துட்டீங்களா? கலைஞர் என்ன செய்தார் என்று நீங்கள் பாரதிய ஜனதா உடனே அறிவிக்கிறது. அதை இங்குள்ள தமிழக அரசு வரவேற்கிறது. அப்படி என்றால் எமது முன்னோர்கள், எமது இன முன்னோர்கள், எமது மொழி முன்னோர்கள் இங்கிருந்து செய்து ஆற்றிய செயல் என்ன, எத்தனை செயல்பாடுகள் இருந்தாங்க, அவங்களையெல்லாம் புறக்கணித்து விட்டு கலைஞர் தான் என்கிற பூதாகரமாக காட்டுவது என்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். வருகிற 2026 தேர்தலில் மாடலா மானமா என்கிற இந்த பிரச்சார முழக்கத்தில் நாங்கள் இதையும் முழக்கமாக வைத்துக் கொண்டு உடனடியாக 100 ரூபாய் அறிவிப்பது என்பது என் மக்களுக்கு இழிநிலையானது. அது தீண்டத்தகாத பணமா, இதுவரைக்கும் பணத்தை தீண்டத்தகாத பணமா பார்க்க முடியல. ஆனால் தமிழர்கள் இந்த 100 ரூபாயை தீண்டத்தகாத பணமாக பார்ப்போம். ஏனென்றால் என் இனத்தை கொன்றவர் கலைஞர், என் மொழியை கொன்றவர் கலைஞர், என் மண்ணை நாசமாக்கியவர் கலைஞர், இங்கே மது போதையிலிருந்து அடிமையிலிருந்து சாதிய மோதலை தூண்டியவர் கலைஞர், எல்லாவற்றிற்கும் கலைஞர் தான் காரணம். 1,70,000 மக்களை கொன்றளித்த கலைஞரை பணத்தில் வைத்து கொண்டாடுவதை நாங்கள் ஒருபோதும் ஏற்க முடியாது. அதற்கு பதிலாக எமது முன்னோர்கள் எத்தனையோ பேர் ஆக சிறந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கென்று எங்கள் ஐயா ஒரிசா பாலு போன்றவர்கள் மீது நினைவாக கொடுக்கலாம். எங்கள் ஐயா நெடுஞ்செழியன் ஐயா, எங்க ஐயா தோப்பா ஐயா, இவங்களை போன்ற அறிஞர் பெருமக்களை இந்த அரசு கொண்டாடுவது விட்டுவிட்டு கலைஞருக்காக செய்வதென்பதை நாங்கள் ஏற்க முடியாது. 2026 தேர்தல் மாடலா மானமா?
படை வருது, படை வருது, தேசிய தலைவர் படை வருது, seeman தம்பிகள் படை வருது, படை வருது, படை வருது, seeman தங்கைகள் படை வருது.